ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ராகி முருங்கைக்கீரை அடை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 200 கிராம் கப்பில் ஒரு கப் ராகி எடுத்திருக்கேன். இது வந்து 1.5 ஸ்பூன் அரிசி மாவுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணணும். நான் பண்ணலை, குட்டீஸ்க்கு சாப்பிட இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். கழுவி வச்ச முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி சேர்த்துட்டாச்சு. தண்ணி விட்டு பிசைய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இருந்தால் குழந்தைங்க வந்து அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி விட்டு அடை ஸ்டேஜுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ் கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வரணும். பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு கையில் ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க மாவு. இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பாப்பா தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கா. அந்த உருண்டையை அந்த இலையில வச்சு அப்படியே தட்டிக்கோங்க அழகா. ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக தட்டிடுங்க. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. தோசைக்கல் சூடாயிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு அப்படியே இலையோடு எடுத்து இந்த மாதிரி தோசைக்கல் மேலே போட்டுருங்க. அப்படியே லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா அழகாக அந்த இலை வந்து மேலே வந்துடும். மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா ராகி அடை வேகிறதுக்கு லேட் ஆகும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நெக்ஸ்ட் அடை நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து பாப்பா தான் தட்டுறா. ரொம்ப மெலிசாக தட்டிட்டா. திருப்பி போட்டு மூடி வச்சாச்சுங்க. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அடுத்த அடை அதில் போட்டோம். இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து திருப்பி போட்டு வேக வைக்கும்போது பிஞ்சு வந்துடும். ஸோ ரொம்ப மெல்லிசாக தட்ட வேண்டாம். லைட்டாக வெந்துருச்சா இந்த மாதிரி செக் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சு பொறுமையாக வேக வைக்கணும். ராகியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்சியம் ரொம்ப நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. லேடிஸு அடிக்கடி சாப்பிட்லாம். அந்த முதுகு வலி, கால் வலி இருக்கிறவங்கலாம் அடிக்கடி ராகி சேர்த்திக்கலாங்க. Calcium rich food. முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்தியானது.
இன்னும் ஒரு உருண்டை மாவு இருக்குது, அதை தட்ட போகிறா. பாருங்க, நான் ரொம்ப மெலிசாக தேய்ச்சதுனால உடஞ்சிருச்சு. இப்போ மூணாவது அடை ரெடி ஆகிட்டு இருக்கேன். குட்டி அடையாக இருந்துச்சு, அது தோசைக்குள்ளே வெந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.